ஏட்டி பாத்திமா, இவ எதுக்கு இப்படி கதறி கதறி அழுதுட்டு இருக்கா? இவளுக்கு அவசரமா நாளை குழுல 60,000 ரூபாய் வைக்கணுமா, புருஷனுக்கு தெரியாம 50,000 ரூபாய் லோன் எடுத்திருக்கா போல. அதான் இவள கேங்கிட்ட போய் கடன் கேட்டிருப்பா. சாந்திட்ட போய் கேட்டிருக்கா போல. அவ சொல்லிருக்கா, என் புருஷன் 18வது மாடியில இருந்து கீழே விழுந்துட்டான், என்கிட்ட ஒரு ரூபா இல்லைன்னு சொல்லிருக்கா. அவ கொடுக்காட்டா என்ன டீ, இவளுக்கு ஒரு அல்ல கை உண்டுல உமா, அவ கண்டிப்பா கொடுத்திருப்பா. அவ சொல்லிருக்கா, நகையெல்லாம் வித்து வித்து தான் நாங்களும் சாப்பிட்டுட்டு இருக்கோம், ஒரு பைசா இல்ல, என் புருஷனுக்கு வேற வேலை இல்ல, அப்படி இப்படின்னு அடிச்சு விட்டுருக்கா. அது சரி கிப்பி, நீ எதுக்கு இப்படி பல்ல காட்டிட்டு நிக்க? லேட்டி, இதுக்கு தானே நம்ம ஆசைப்பட்டோம். எத்தனை குளம் எத்தனை குண்டு எங்கெல்லாம் நம்மள தூக்கி தூக்கி தள்ளி போட்டு பாளா. இப்ப அவ்வளோ பிரிச்சுட்டாளோ பத்தியா? எவ்வளவு சூனி வச்சிருப்பேன் டி, எத்தனை எலுமிச்சம்பழம் 5 பேர் வீடையும் சுத்தி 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 போட்டிருப்பேன். இருந்தாலும் பில்டிங் எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருந்து. ஏக்கா பில்டிங் ஸ்ட்ராங்கா, ஆனா பேஸ்மெண்ட் வீக். ஆமா, இது இப்ப ரொம்ப முக்கியம். வா உள்ள போய் கொஞ்சம் கொளுத்தி போடுவோம். நெடுவாளி செவட்டு முண்டை ஓவரா மூக்கு வடிச்சிட்டு இருக்கா. ஏன்னா நான் பேசுறது இவளுக்கு கேட்காது பத்தியா? நெடுவாளி, எதுக்கு இப்படி மூக்க உறிஞ்சு உறிஞ்சு அழுதுட்டு இருக்கா?
நான் எதுக்காக உனக்கு என்ன, நீ உன் சோழியை பார்த்துட்டு போ.
நெடுவாளி, நடந்த விஷயம் எல்லாம் கேள்விப்பட்டு தான் நாங்க வந்திருக்கோம் பாத்துக்கா. எங்களுக்கே இந்த அளவுக்கு மனசு வலிக்குதுன்னா உனக்கு எப்படி வலிக்கும்?
ஓ, உனக்கு மனசெல்லாம் இருக்கா வலிக்கக்கு? சரி கிப்பி, நல்லா வலிக்குதுன்னா கொஞ்சம் தீய கொளுத்தி விடு மனசுல.
உனக்கு ஆறுதல் சொல்ல வந்த பத்தியா, என் புத்திய செருப்பால அடிக்கணும்.
ஆமா, ஆனா அப்படி அடிச்சாலும் திருந்த மாட்டா. போ அவன் வேலையை பார்த்துட்டு.
எங்களுக்கு எல்லாம் தெரியும் நெடுவாளி. சாந்தி வீட்டுல உன்னை கேவலப்படுத்தினது, உமா வீட்டுல உன்னை அசிங்கப்படுத்தினது, எல்லாரும் உன்னை காரி மட்டும் தான் துப்பையில, எல்லாம் எங்களுக்கு தெரியும்.
சரி, ஏன்னா ஏதாவது கணத்துல விழுந்து சாவு.
எப்படி பேசினாலும் இப்படி கொடுக்க மாட்டேங்க. அப்படி எல்லாம் சொல்லாத நெடுவாளி. என்னதான் நமக்குள்ள சண்டைனாலும் எங்களுக்கு ஒண்ணு ரொம்ப பிடிக்கும். ஆமா ஆமா பிடிக்கணும்ல. எங்க கேங்ல யாரு கூட சண்டை வந்தாலும் அவியலும் உனக்கு பிடிக்கும்ல. ஏட்டி நெடுவாளி, எதுக்கு இந்த கோபக்கரி கிட்ட பேசிட்டு இருக்க இப்படி?
நான் எங்கிட்ட பேச போனேன், அதான் வந்து நேரம் போகாம என்ன இல்லாம பேசிட்டு கிடக்கு.
நெடுவாளி, இப்ப வாங்க நான் சொல்லது கேளு. இந்த கள்ள கூட்டத்து கூட நீ சேராத. எவ்வளவு நல்ல பிள்ளை நீ. இனியாவது திருந்து. உனக்கு ஒரு உதவினா இந்த கூட்டம் எல்லாம் வராது, நாங்க எல்லாம் தான் உண்டு. ஓவராத மூக்கை இழுத்து இழுத்து பேசிட்டு கிடக்க. எப்படா குடும்பத்துல சண்டை வர நடு வீட்டுல கட்டில போட்டு படுக்கலாம்னு சொல்லிட்டு பாத்துட்டு இருப்பா. மனஜா, காலையில சாப்பிட்டுட்டு ஒழுங்கா வாய் கழுவாம வந்திருக்க பாத்துக்கா. வாய் எல்லாம் ஒரே தக்காளி சட்னியா இருக்கு. பைத்தியம் பிடிச்ச நாய, மூக்குல இருந்து வர ரத்தத்தை தக்காளி சட்னி நான் சொல்ல. ஆமா, அவ மூக்குல இருந்து தக்காளி சட்னி, உன் மூக்குல இருந்து புதினா சட்னி. போங்கட்டிங்க இருந்து. யா மூக்கியா உடைச்சு விட்டியா? எங்க கொளுத்தி போடணுமோ அங்க கொளுத்தி போடேன். ஏட்டி, உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு?
ஆமா, எனக்கு தான் பைத்தியம் பிடிச்சிருக்கு, நீ உன் வேலையை பார்த்துட்டு போ.
கால மாடு மாதிரி வளர்ந்துருக்கா, இங்க இருந்து அழுதுட்டு இருக்க. அப்ப நீ அவள்கிட்ட எல்லாட்டையும் 2 பவுன் வேற வேறன்னு கடன் கேட்டு நிப்ப, என்கிட்ட கேட்க மாட்டா, அப்படிதானே?
உனக்கு எப்படி தெரியும்?
கிப்பிதான் ஊரெல்லாம் கொட்டை அடிச்சிட்டு கிடக்கா. இப்படி நீ வந்து ஒவ்வொரு வீடு வீடா பிச்சை எடுக்க போனியாய், உமா கால் துப்புனாளாய். அடுத்ததா வசந்தி அக்காவுக்கு போன் பண்ணி எதுக்கு கிப்பி இப்படி எல்லாம் பேசிட்டு கிடக்கான்னு சொல்லும்போது வசந்தி அக்கா சொல்லாத உண்மை இல்ல.
இப்ப என்ன, நீ ஏன் பார்த்து சிரிச்சிட்டு போலான்னு வந்தியோ?
ஏட்டி, இதுல 2.5 பவுன் சேர்ந்து இருக்கு பாத்துக்கா. 4 மணிக்கு பேங்க பூட்டிடுவாங்கல்ல, அதுக்கு முன்னாடி போய் இடம் வச்சுட்டு வா. இது அதுக்கு செயின் பாத்துக்கா, வீட்டுல சும்மா தானே இருக்கு.
பிள்ளை கழுத்துல இருந்து எதுக்கிட்டே செயினை கழுத்துன?
ஸ்கூலுக்கு போட்டு கொடுக்க கூடாதுல நெடுவாரி, வீட்டுல சும்மா தான் இருக்கு, அதான் எடுத்து கொண்டு வந்தேன்.
ஏட்டி வேண்டாண்டி சும்மா இரு, நான் என் புருஷன்ட்டே கேட்டுக்கிட்டுறேன், அவர் தருவாரு.
அப்ப நான் தந்தா வாங்க மாட்டேன், அவ்வளவு எல்லாத்தையும் போய் கேப்பியோ?
சரி தந்த தொலாமா.
குடிகார புருஷனால அடிச்சு வெளியே விரட்டுவான், நீ தானே உன் வீட்டுல இல்ல போல இடம் தருவ.
சரி ஓவரா நடிக்காத, எரிச்சலா வருது, போறேன்.
சரியான பைத்தியக்காரி.
நிறுத்து நிறுத்து நிறுத்து.
பைத்தியம் பிடிச்ச கிப்பி, மூளை கலங்கியா நடக்கிய? இப்ப செத்துருப்ப பாத்துக்கா.
ஆமா, நான் தான் சாவ போறேன்.
உனக்கு சாவணும்னா வேற ஏதாவது வண்டியில விழுந்து சாவு. எதுக்கு என் வண்டியில வந்து மோத?
நான் சாவது இருக்கட்டு, உன் பொண்டாட்டி தான் நான் சாவ போறேன்னு சொல்லிட்டு கிணத்துல குதிக்க போறா.
ஒருவேளை மூளை ஏதாவது கலங்கி இருக்குமோ? கிப்பி, காலையில ஒழுங்கா மாத்திரை சாப்பிடலையோ? காலையிலயும் வந்து நடிச்சிட்டு கிடக்க.
ஆமா, நடிக்காத நடிக்காத. இவன் பெரிய சினிமா நடிகர் பத்தியா? காலையில உன் பொண்டாட்டி மலைக்கு மேல யாரு நின்னுட்டு நான் குதிக்க போறேன் நான் குதிக்க போறேன் நான் ஒரே அழுவேன். நான் தான் காப்பாத்திருக்கேன்.
அவ ஒன்ன தள்ளி போட்டுட்டு கீழே இறங்கி வந்திருப்பா.
ஒரே இழிப்பா இருக்கு. குழுல இருந்து உனக்கு தெரியாம 50,000 உன் பொண்டாட்டி எடுத்திருக்கா. நாளைக்கு 60,000 ரூபாய வைக்கணுமா, எப்படி செலவு பண்ணான்னு அவளுக்கே தெரியல. உனக்கும் தெரியாம எடுத்திருக்கா. அதான் ஒவ்வொரு வீட்லயா போய் பிச்சை எடுத்துட்டு இருக்கா. ஏதாவது 2 பவுன் தாங்க தாங்க தாங்கன்னு. சாந்தி இருக்கா இல்ல உலக்கி எடுத்து அடிச்சு விரட்டி இருக்கா. உமா மூஞ்சிலே துப்பி விட்டுருக்கா. இதெல்லாம் தெரியாம நீ ஒரு பெரிய மனுஷன் மாதிரி ஊர்ல சுத்திட்டு கிடக்க. அவமானம் தாங்க முடியாம மலையில யாரு நிக்கியா? என்ன பண்ண?
அவ அவ அவமானம் தாங்க முடியாம சாவ போனா. வெளியே விட்டுட்டி கோம்பு கிப்பி, சிறையா இருக்கு, வீட்டுக்கு போனா. எந்த புண்ணுல வேலை பாய்க்கிறதுக்கே நடந்துட்டு கிடக்கா.
சொல்லத கேளு. இப்ப வா, உன் பொண்டாட்டிக்கு நாலு சாத்தி சாத்தி வீட்டுல அடங்கி இருக்கவை. என்னத்துக்கு இப்படி பபரப்பேன் அவள ஊரெல்லாம் நடிக்க விடியா? நல்ல குடும்ப பெண்ணா வீட்டுல அடங்கி இருக்க சொல்லு. அதை விட்டுட்டு யார கிணத்துல தள்ளி விடலாம், யார குளத்துல தள்ளி விடலாம், எந்த ஆத்துல தூக்கி போடலாம்னு பாத்துட்டு இருக்காவ. கிறுக்கு பிடிச்சவன இறக்கி விடலாம். பொண்டாட்டிய மாதிரியே இருக்கா புருஷன் காரணம். கொலகார குடும்பம். எப்ப யார கொலை பண்ணலானே சுத்திட்டு கிடக்காவ. நல்லதுக்கே காலம் இல்ல.
சாவே இல்லையா? இந்த உயிரோட தான் இருக்குதியா?
பொண்டாட்டிய கொஞ்சம் கண்டிச்சு வைன்னு சொன்னது தப்பா? அம்மா, எந்த பாட்டெல்லாம் உடைஞ்சு கிடக்குன்னு தெரிய மாட்டேங்க. ஏ சாந்தி, நொறுங்க விளக்கு மேல யாரும் படுக்காத, கீழே இறங்கு. எக்கா, உங்களுக்கு தெரியாதுக்கா, மரத்துல படுத்து பாருங்க. குளு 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 குளுன்னு காத்தம். மேல எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு படுக்க எவ்வளவு சுகமா இருக்கு.
அது ஒண்ணும் இல்லக்கா, 18வது மாடியில இருந்து புருஷன் கீழே விழுந்து அவர் உயிரோட தான் இருக்காரு. இவன் இந்த மரத்துல தானே இருக்கா, சாவ மாட்டான்.
உமா, எதுக்கு நெடுவாளிய பார்த்து பல்ல காட்டிட்டே இருக்க? ஆமா, நானும் வந்ததுல இருந்தே பார்த்துட்டு இருக்கேன். நெடுவாளிய பாக்கா திரும்பா பாக்கா திரும்பாயா. உமா, ஏதாவது வயிற பல்ல ஏதாவது மாட்டி இருக்குதியோ? உலகத்துக்கே தெரியுதுனா எப்படி பல்ல காட்டிட்டு இருக்கியா என்ன? வெக்கம் கட்டவளா இருப்பாளோ போல. பாத்திமா, நேத்தைக்கு யாரோ ஒரு ஆளு கார் துப்பிட்டாவ, அசிங்கப்படுத்திட்டாவ, கேவலப்படுத்திட்டாவன்னு சொல்லிட்டு தெரு முக்குல இருந்து ஒரே ஆளுக்கு பாத்துக்கா. ஏன் கிப்பி அழும்போது உன்கிட்ட மூக்கு பிடிச்சு விட சொன்னாவளோ? கக்கூஸ் கழுவி ஒழுங்கா கிப்பிய கூட்டிட்டு இங்க இருந்து போயிரு. ஏன் நெடுவாளி, உனக்கு சூடு சொரணே இல்லையா? நேத்தைக்கு தானே உன்னை உலக்க எடுத்து அடிச்சு விரட்டி விட்டாவ. சூடு சொரணைய பத்தி இவ பேசா.
கிப்பி, உனக்கு சூடு சொரணை இல்லையா? வசந்தி அக்கா அன்னை மீன் எச்சிய குவாரி ஊத்துன போற கூட இன்னும் இன்னும் என்கிட்ட வந்து பேசிட்டு இருக்க. ஆமா, நீ உலக அழகி ஐஸ்வர்யா ராய் பாத்தியாவுமா? உன் மூஞ்ச பார்க்காம என்னால இருக்க முடியல.
ஏக்கா நேத்துக்குலா ஒருத்தி என் புருஷன்ட்ட என்ன நல்லா போட்டு கொடுத்து நல்லா மூட்டி விட பாத்துருக்கா. என்ன நாலு சாத்தி சாத்தி வீட்டுல இருக்க சொல்லிருக்காக்கா. அவிய இவள பறக்க விட்டுருக்காவ. இருந்தாலும் திருந்தாம இன்னைக்கு வந்து பல்ல காட்டிட்டு நிக்கா.
கிப்பி, என்னைக்கு இந்த கிப்பி முடியெல்லாம் ஒதுக்கி விடணும்னு உனக்கு தோணிருக்கா? கூடிய சீக்கிரம் உனக்கு மாறு கண்ணு ஆக போகுது பாத்துக்கா. நல்லதுக்கே காலம் இல்ல. அடி வாங்கி எலும்பு ஒவ்வொருத்தோடய வந்து தூக்கிட்டு எல்லாம் போக முடியாது. தலை ஃபுல்லா பியானா கிடக்கு, பியானு புழுத்தாய். ஒரு பொம்பளை பிள்ளை இவ்வளவு பியானு கிடக்கு. சரி, நீ ஆம்பளை பிள்ளை தான்ல புளுத்து கிடக்கு. என்ன கட்டி இழுத்தவ நீதானே, நானும் இப்ப உனக்கு ஒரு ஃபேன் தானே. மெல்ல வந்து உரசுற ஷாக்குல உயிரில தாக்குற கலவர கொள்ளியே. எக்கச்சக்க அழகனும் நீதானே, கொஞ்சம் கொஞ்சம் பழகணும் நான் தானே. ஓ அழக வரையிற கையில கரையிற மயில அமுதத்தை தெளிச்சாயே. ஜிமிக்கி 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 பண்ணு. வா மடியில படுத்து பாட்டு பாட சொல்லிட்டு என்ன அடி அடிக்க பாத்தியம்மா? லே, ஒரு பொம்பளை பிள்ளைக்கு பியானு கிடக்கிறதுல ஒரு அர்த்தம் இருக்கு. உனக்கு எப்படில பியானு வருது? அத வீட்ல தனியா தான் உறங்க. உனக்கு எப்படில பியானு வரும்? எம்மா, எங்க கிளாஸ் குட்டியில தலையில எல்லாம் ஒரே பியானுமா. நல்லா மினுக்கி சிங்காரிச்சிட்டு வருவாளோமா, ஆனா தலை ஃபுல்லா பியானு. அவள்கிட்ட என்ன எனக்கு வந்திருக்கு. அது எப்படில பிள்ளைகள்ட்ட இருந்து உனக்கு வரும்? நீ ஆம்பளை பிள்ளைகள்கிட்ட இல்ல இருப்ப. இதுக்கு பேர் தான் தவளை தன் வாயால் கெடும். ஏம்மா, நீ பெத்து வச்சிருக்கிறது ஒரு குட்டி ஹீரோமா. எங்க போனாலும் பிள்ளை எல்லாம் ஏமா தான் வந்து வந்து விழுவு. அஜய் அஜய் அஜய்னு என் பின்னாடியே வந்துட்டு இருக்கு. தேஞ்சு போன டேப் ரெக்கார்டர் மாதிரி இருக்கா இவன் பின்னாடி எல்லாரும் போறாவ. ஒரு பிள்ளைல விடாம சும்மா சும்மா பிள்ளைகளுக்கு எல்லாம் பிளேம்ஸ் போட்டு பாக்குது. பாத்துட்டு பிள்ளை எல்லாம் இவன் மேல வந்து விழுதான். குடாய், நீ சும்மா இரு, என் மவன் அப்படியெல்லாம் பண்ண மாட்டான். எம்மா எம்மா, இந்த பக்கமா ஒரு பியானோ ஓடுதுமா, சீக்கிரம் பாருமா. இதுல உங்கள் தலையில் பேன் வளர்கிறதா? ஆமாம். உங்கள் தலையில் மூளையை விட பேன் வேகமாக வளர்கிறதா? ஆமாம். இப்பொழுது வழங்குகிறோம் புதிய திட்டத்தை. தலையில் பூச்சிக்கொல்லி மருந்தை அடியுங்கள், பேன் வளர்வதை தடுங்கள். நல்லா பார்த்துட்டே இரு, என்ன அடிச்சு அடிச்சு கொல்லட்டவன் கேட்டுறாத. லே காளமாடு, குட்டியை போய் எதுக்குல இப்படி மிதிச்ச? பின்ன பாரு, தலையில பியான் இருக்கான்னு கேட்டா சத்தப்படாம இருந்தேன். மறுபடியும் மூளையே இல்லாத மாதிரி பியான் மட்டும் இருக்கான்னு கேட்டா அப்பவும் சத்தப்படாம இருந்தேன். இப்ப பாரு, பூச்சிக்கொல்லி மருந்து அடிக்க சொல்லலாம். உனக்கு பியானு தீரணும்னா நீ பிள்ளைகள் பக்கத்துல உட்காராத நிறுத்தணும்ல. சும்மா சும்மா பிள்ளைகள மடியில போய் இருந்தா அப்படிதான் இருக்கும். ஏம்மா, இந்த நாயை சும்மா இருக்க சொல்லி பாத்துக்க, அடி வாங்கியே செத்துருவான். கூட நீயும் கொஞ்ச நேரம் சும்மா இருட்டி. நீ ஆள் எலி புழுக்க மாதிரி இருந்துட்டு. ஏம்மா, என் தலையில பியான் இல்ல, உன் தலையிலயும் இல்ல அவனுக்கு மட்டும் எப்படிமா பியானு கிடக்கு? அதான் சொல்லாமலட்டி அவன் அழகா இருக்கனால பிள்ளை எல்லாம் மேல மேல வந்து விழுதுன்னு சொல்லலாம் இல்ல. ஏமா நீ அழகா இருக்கீங்க முன்ன பின்ன பாத்துருக்கியா? இவன் எல்லாம் அழகா தேஞ்சு போன டேப் ரெக்கார்டர் மாதிரி இருக்கான். இவன் தான் அம்மா பிள்ளைகளை எல்லாம் டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கான். ஏமா இந்த பள்ளியை ஒழுங்கா இருக்க சொல்லுமா, இல்லன்னா செவத்துல வச்சு அடிச்சிருவேன்.
என் பிள்ளைக்கு மேல உன் கை படட்டுல, உன் கை ரெண்டையும் வெட்டி அடிக்கேன்.
அஜய், இந்த உலகம் ஃபுல்லா தேடினாலும் என்ன மாதிரி ஒரு தங்கச்சி ஒண்ணு கிடைக்க மாட்டா பாத்துக்கா. பைத்தியக்காரி, எனக்கு என்ன பைத்தியம் மாட்டி பிடிச்சிருக்கு, மறுபடியும் உன்ன மாதிரியே தேட எங்கேயாவது ஒளிஞ்சு போயிட மாட்டியான்னு இருக்கு.
லை, இந்த பரீட்சையில நீ 600க்கு 570 மார்க் வாங்கலைன்னா அடுத்தது உனக்கு இருக்கு பாத்துக்கா. நல்ல முள முளமா கதை விட தெரியுதுல.
நான் 600க்கு 599 வாங்கி காட்டேன்.
ஏம்பல இப்படி காமெடி பண்ணி எங்களை சிரிக்க வைக்க?
ஆமா ஆமா, நான் தான் முத காமெடி பண்ணேன் பாரு. ஏ மோனே, பாஸ் ஆவியல. ஆமா, காதுக்குள்ள வந்து ஊதிட்டு இருக்காத.
ஆமா, நீ அவனுக்கு மடியில போட்டு நல்லா பியானு பழக்கி கொடு, அவன் நல்லா தின்னுட்டு தின்னுட்டு உறங்கட்டு.
அஜய், உனக்கு தான் டெஸ்ட் எல்லாம் முடிஞ்சில்ல, இனி 3-4 மாசம் வீட்ல தான் கிடக்க போற. ஏதாவது கொத்த வேலை போகப்படாதா? சப்போர்ட்டுக்கு ஆள் இருக்குன்னு சொல்லிட்டு என்ன பேச்சு பேசா? ஏம்பல கண்ண உருட்ட? குடும்ப கஷ்டத்தை அப்பா மட்டும் சுமக்கணும்னு இல்ல, இனி நீயும் உன் தலையில சுமந்துதான் ஆகணும். பள்ளி ஒழுங்கா இருந்துரு பாத்துக்கா.
ஏம்பல அது சொல்லதுல என்ன தப்பு இருக்கு?
உமா, இந்த மினி குட்டி கல்யாணம் பாத்தியா நாளைக்கு? இன்னைக்கு காய்கறி வெட்ட உங்க வீட்ல வந்து கூப்பிட்டாவளா? ஆமாக்கா, மத்தியானம் போல என் மாமனாட்ட வந்து சொல்லிட்டு போனாவ. பாத்தியா உமா எவ்வளவு கொழுப்பு இருக்கணும்னு எங்க வீட்டுக்கு மட்டும் வந்து சொல்லவே இல்ல. அக்கா, இதெல்லாம் நம்ம தான்க்கா போனோம், அவைய கூப்பிடாட்டாலாம். சரசம், காலையில உங்க வீட்ல யாரும் இல்லையோ? வீட்ல இல்லாம காட்டுக்கா போனாவ. இல்லம்மா, காலையில இன்னைக்கு சாயங்காலம் காய்கறி வெட்டு இருக்குல்ல, அதுக்கு இவங்க வந்து கூப்பிட்டுருப்பாவ. ஆனா உங்க வீட்ல யாரும் இல்லையா பாத்துக்கா. அதான் இப்ப வந்து பார்த்ததை ஞாபகம் வந்து பாத்துக்கா. மறக்காம பிள்ளைகளை எல்லாம் கூட்டிட்டு வந்துருந்தா சாயங்காலம். ஆ சரி சரிக்கா. சரசம் இல்லைன்னா நான் வீட்ல வந்து கூப்பிடணுமா? சே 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 வேண்டாம் வேண்டாம்க்கா, நானே வந்துடலாம். என்ன கூப்பிட்டாச்சுல? உமா, நீ ஏன் புருஷன் எல்லாம் கூட்டிட்டு வந்துரு. சரிக்கா, போறாவ கூப்பிடு இடத்த பாரு. ஏடி குவாம்ப கறிக்கி, பூவை கொஞ்சம் இடம் விட்டு தொடுத்திருந்தா எல்லாருக்கும் வச்சிருக்கலாம்ல டி. ஆமா தாராவ, என் புருஷன் வாங்கி உங்க எல்லாருக்கும் வைக்கிறதுக்கு தாராவ.
அது எப்படி சாந்தி 18வது மாடியில இருந்து கீழே விழுந்திருக்காரு, 10 ஏக்கர் நிலத்தை வித்துருக்க, ஒரே நாள்ல எப்படி உனக்கு பூ வாங்கி தார அளவுக்கு எழும்பி நடந்தாரு?
அதையா கேக்க நெடுவாளி, என் வாழ்க்கையே முடிய போவு. மனுஷருக்கு நடக்க முடியல ஒழுங்கா, கால் விளங்க மாட்டேங்கு. கிந்தி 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 போய் பூ வாங்கிட்டு வந்திருக்காரு, நாளை கல்யாண வீடு இருக்குன்னு. சாந்தி அக்கா, கொஞ்சமாவது நம்ப மாதிரி பேசுங்க. நெடுவாளி, சாயங்காலம் கல்யாண வீட்டு காய்கறி வெட்ட கூப்பிட்டாவளா?
ஆமாக்கா, வீட்டுக்கு வந்து கூப்பிட்டாவ அந்த அண்ணன்.
பாத்தியம்மா, எங்க வீட்ல மட்டும் தான் கூப்பிடல. சும்மா டிராமா பண்ணாதுங்கக்கா, அதான் வழியில பார்த்து சொன்னாச்சுல. நெடுவாளி, நான் வர மாட்டேன் பாத்துக்கா, நீங்க 4 பேரும் போயிட்டு வாங்க. எங்க வீட்ல மட்டும் வந்து கூப்பிடல. மொவ கொஞ்சம் அழகா இருந்தாலும் சரி, இந்த ஆட்ட ஆட்டத்துக்கு மொவலையே குண்டு பூசணிக்காய் மாதிரி இருக்கா. 2 நாளா பியூட்டி பார்லரே உலகன்னு கிடக்காளா மொவா.
நெடுவாளிக்கா, இப்ப நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்துட்டு இருந்தோம்ல, அப்ப கூட அந்த அக்கா இவளை பார்த்து வீட்ல யாரும் இல்லையாமா வந்து கூப்பிடும் போது ஈவினிங் வந்துரு அப்படின்னு கூப்பிட்டுட்டு போறாவ. நான் ஒண்ணும் வர மாட்டேன். என்ன எல்லாம் வீட்ல வந்து கூப்பிடல, உங்களை எல்லாம் தானே வீட்ல வந்து கூப்பிட்டுருக்கா, நான் வரவே மாட்டேன்.
உமா, சாயங்காலம் காய்கறி வெட்டும் போது என்ன சாப்பாடோ?
ஏக்கா சாம்பாரும் சோறு பிரியாணிக்கா, பிரியாணி, கோழி பிரியாணி. ஆமா, அவ கோழி பிரியாணி தந்து உங்களை கொஞ்ச தூரம் கொண்டு விடுவா. ஏக்கா எங்க வீட்டு பக்கம் தான் அவிய வீடு இருக்கு, எனக்கு தெரியாதா? காலையிலே கறி வாசம் அப்படி இருந்தது மூக்குல. அவ கோழி பிரியாணி பதிலா நாய் பிரியாணி போட்டாலும் போடுவா. நல்லா போய் நக்கிட்டு வாங்க. மணி அண்ணே, சாயங்காலம் கல்யாண வீட்டுல என்ன சாப்பாடு?
சாம்பார் சோறாதாம்மா இருக்கும்.
ஏனே தெரியாம பேசாதுங்க அண்ணே. அவ சாம்பார் சோறு போடுறதுக்கு என்ன கள்ள கூட்டத்துல உள்ளவளா? கிப்பி ஒழுங்கா பெயிர் பத்துக்கா. ஏக்கா நாம இவளுக்கு எத்தனை குண்டுக்குள்ள எத்தனை வாய்க்காலுக்குள்ள தள்ளி போட்டாச்சு, எப்படி அங்க பழச்சு பழச்சு வாரா?
மணினே, லைஃப் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? ரெண்டு வீடும் எப்படி இருக்காவ?
பாத்தியாலானே உங்களை எப்படி நக்கல் பண்ணான்னு? அவளை தொங்க விடுற மாதிரி நல்ல கேள்வி கேளுங்க அண்ணே நீங்களும்.
எனக்கு எதுக்கு வம்பு? நெடுவாளி, லைஃப பத்தி சொல்ல கொண்ட இல்லம்மா. நல்லா போகுதுன்னு சொல்ல முடியாது, நாசமா போகுதுன்னு சொல்ல முடியாம ஏதோ போகுது.
எப்படியே நீ நாசமா தான் போக போற? சேர்க்கா அப்படி கிப்பிக்க முடிய பிடிச்சிட்டுலாம் தொங்கிட்டு போற. உமா, வயசுக்கு ஏத்த மாதிரி பேசுமா, இப்படி தப்பு தப்பா பேசாத. ஏன் அண்ணனை என்கிட்ட வச்சே இப்படி பேச? உனக்கு நல்ல புத்தி சொல்லி தரவியல கூட சேரு. ஏய்! முடிய விட்டுட்டி பாம்பு கிறுக்கி, முடிய பிடிச்சு வாங்குனா. நெடுவாளி சொல்லு, நெடுவாளி முடிய பிடிச்சு தொங்கிட்டு கிடக்கா கிறுக்கி. எத்தனை நாள் சொல்லிருக்கேன் இந்த முடிய இப்படி பிரிச்சு போடாத, சின்ன பிள்ளை எல்லாம் பார்த்தா பயந்துறேன் பயந்துறேன்னு. இரு, இப்ப உனக்கு நாங்க நல்ல புத்தி சொல்லி தரோம். ஏ உமா, அவளை விடு உமா, அவ ஏதாவது பேசிட்டு போறா, சும்மா சும்மா அவளை இப்படி துவைச்சு காய போடாத. ஏ குண்டு பூசணிக்கா, முதல்ல என் முடிய விட சொல்ல அவள்கிட்ட. நான் உனக்காண்டி பேசிட்டு இருந்தா நீ என்ன குண்டு பூசணிக்கா நான் சொல்ல? நெடுவாளி, ஏதாவது போஸ்ட் கம்பத்துக்கு உச்சில தொங்க விட்டுரு. தப்புதான் தப்புதான், கள்ள கூட்டத்துக்கு தலைவிய தப்பா பேசுறது தப்புதான், விட்டுருங்க. யாட்டி அடிச்சது கூட ஒண்ணு இல்லாட்டி இந்த கிழவிய வீட்ல இருந்து மட்டும் இறக்கி விட்டுருங்க. கிழவி பார்த்தா கொன்று வாட்டி என்ன. கல்யாண வீடு முடிஞ்ச பிறகு 2 நாள் தாண்டி உன்னை இறக்கி விடலாம், மேலே இரு. தப்ப நீ என்ன கிளம்பலையா?
கிளம்பிட்டேன்.
கிளம்பிரு, இல்லனா இந்த பக்கம் வீட்ல நீ தொங்கிட்டு கிடப்ப. காலையிலே வீட்டுக்கு மேல என்ன தொங்க விட்டுட்டு போனாங்க, இறக்கி விட்டுட்டு போலாம்ல. இந்த கிழவி மட்டும் என்ன இப்ப மேல பார்த்தா அடிச்சு கொன்னே போடுவாளே. யார் இது மேல யார் இருக்கா? பிளாக்குட்டைனு பெண்டாட்டிய போல எல்லாம் இருக்கு. கிப்பி, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்க மேல? எப்ப மாதிரி கள்ள கூட்டம் தாண்டி என்ன மேல தொங்க விட்டுட்டாளுவா. இந்த கிழவி வர முன்னாடி என்ன இறக்கி விடு பாத்திமா எப்படியாவது. போய் கிப்பி, போய் சொல்லாத. வியானே நீ மேல யார் இருந்து விளையாடிட்டு இருக்க? பாத்திமா இறக்கி விடு பாத்திமா, கூரை வேற ஆடிட்டே இருக்கு, எப்ப பொத்து விழான்னு தெரிய மாட்டேங்குது. போய் கிப்பி, போய் பொய்யா சொல்லாத. ஏப்ரல் 2ஆம் தேதி ஆன பிறகு 1ஆம் தேதி மாதிரியே போய் சொல்லிட்டு கிடக்கா. ஏ கக்கூஸ் கழுவி போவாதட்டி, நில்லுட்டி. போகி யாருன மாதிரியே இறங்கு. கல்யாண வீட்டுக்கு நேரம் ஆச்சு, கிளம்பேனா. கிழவி வேற இப்ப வந்துருவா, யாராவது இறக்கி விடுங்க. வேற வழியே இல்ல, கிழவிய கூப்பிட்டுருவோம். பாட்டி, பாட்டிமா, எவ இது? கொஞ்ச நேரமா கூவிட்டே கிடக்கா. பாட்டி, பாட்டி, என்ன இறக்கி விடுங்க பாட்டி. கொஞ்ச நேரமா சத்தம் மட்டும் கேக்குது, யாரு கூப்பிடா தெரிய மாட்டேங்குது. ஏ கிழவி, கழட்டு முண்டை மேல பாரு. முடி அலங்காரத்துக்கே 3 மணிக்கூர் எடுத்திருப்பா போல. காலையில இருந்தே கட்டிட்டு இருக்கேன். கிழவி காது கேக்குதா? எவட்டி என்ன கிழவி கிழவின்னு கூப்பிடா? இப்ளா குட்ட எனக்கு பெண்டாட்டி, எனக்கு வீட்டுக்கு மேல என்னட்டி செய்ய? பாட்டிமா, காலையில இந்த கள்ள கூட்டம் தான் என்ன இங்க மேல தொங்க விட்டுட்டு போயிட்டாளுவ. இந்த கள்ள கூட்டத்துக்கு தலைவி வசந்தி இருக்குல, அவ சொல்லிதான் இந்த உமா என்ன மேல தொங்க விட்டா. நீ பிளா குட்ட எனக்கு பெண்டாட்டி தானே டி, நீ பேசதே எனக்கு கேட்க மாட்டேங்குது, என்னத்தையோ வளரிட்டே கிடக்க. கிழவி, இவ்வளவு பெரிய கண்ணாடிய வச்சுமா உனக்கு கண்ணு தெரியல? கழட்டு கிழவி. யார பார்த்துட்டு கிழவின்னு சொன்ன? ஆமா, ஒண்ணும் கேட்காது, கிழவின்னு சொல்றது மட்டும் கேட்கும். ஒரு 2 மாசமா கோழிக்கூட்ல கிடைக்க முட்டை எல்லாம் காணாம போகுது. அப்ப நீ தான் அதையெல்லாம் பறக்கி பறக்கி கொண்டு விக்கதுல. இரு, உன்னை இன்னும் விட்டு வச்சா என் வீடையே நாசம் ஆக்கிருவ. கடவுளே, இந்த கழட்டு கலவிட்டு என்ன காப்பாத்துங்க. கலவி என்னத்தையோ எடுக்க போயிருக்காளே. என்ன கலவி மாங்காய் பறிக்க போறது போல தோட்டம் எடுத்துட்டு வந்திருக்கு. இனி யார் வீட்லயாவது திருட போவியாட்டி? கலவி வலிக்கு கலவி, கண்ணு தெரியல கண்ணு தெரியலன்னு சொல்லிட்டு இருந்த கலவி என்ன கண்ணு தெரியும்? யார பாத்துட்டு கலவிங்க? நாசமா போன கலவிக்கு கண்ணு என்ன மாதிரி தெரியுது? கலவி தனியா தானே இருக்கா. கலவி வீட்டுல உள்ள மாங்காய் கோழி முட்டை எல்லாம் களவாண்டுட்டு போலான்னு வந்துட்டான். எப்பா வாடி தப்பிடுவோம்பா. கலவிட்ட இனி மாட்டுனா அடி கொன்றுவா. யாருக்கிட்ட? நான் அந்த காலத்துல சிலம்பம் படிச்சிருக்கேன்.
ஏக்கா, இந்த மிளவை கொஞ்சம் வெட்டுதீங்களா? மிளவை வெட்டி வெட்டி கை ரொம்ப எரிஞ்சிட்டே இருக்கு.
நான் தான் அப்பவே சொன்னேன்ல தம்பி, நீங்க இதை கட் பண்ணிட மாட்டியா, உங்களுக்கு பழக்கம் இல்லன்னு. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, பழவட்டு. இனி எப்ப பழவி, எது இப்ப பழவாம? சமையல் சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்ல மட்டும் தெரியுதுல்ல, எல்லாம் படிக்கட்டு. ஏ உமா, சும்மா இருமா. இல்லக்கா, கொஞ்சம் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாதான் தெரியும் சமையல் எவ்வளவு கஷ்டம்னு.
ஏ உமா, ரொம்ப பேசாத பாத்துக்கா, உண்மையாவே கை ரொம்ப எரியுது.
ஏங்க ரொம்ப எரியுதோ?
ஆமா உமா.
அந்த பக்கமா கொஞ்சம் வெண்ணி தண்ணி இருக்குங்க, அதுல கையை கொண்டு முக்குங்க. வேலை கழி வார நேரத்தை பாருங்க.
உமா, யாரு பார்த்து வேலை கழிங்க? நான் எப்பவே வந்துட்டேன் தெரியுமா?
வந்து ஸ்டேஜ் டெக்கரேஷன் போட்டியோ?
உமா, என்ன என்ன உன்ன மாதிரி கிளவி நினைச்சியோ? நான் போய் கல்யாண பொண்ணுக்கு மேக்கப் எல்லாம் போட்டு கொடுத்துட்டு வாரேன் பாத்துக்கா.
எனக்கே ஒண்ணும் தெரியாது, நீயா பண்ணி கொடுத்த?
உமா, நான் ஒரு வருஷம் பியூட்டிஷியன் படிச்சிருக்கேன் பாத்துக்கா. என் டேலண்ட பத்தி உனக்கு தெரியாது.
ஏ உமா, பெரியவியல்ட்ட இப்படி எடுத்தறிஞ்சு பேசாத.
கணவன் வாக்கே வேத வாக்குன்னு கொஞ்சம் நடா உமா. ஏ உமா, வா முடியும் ஏன் முடியும் பாத்தியா எனக்கு எவ்வளவு நீளமா கிடக்குன்னு. பியூட்டிஷியன் தெரிஞ்சதுனாலதான் என்னால நிறைய வளர்க்க முடியுது.
என்னை மாதிரி தான் உனக்கும் கிடக்கு. 4 குவாலி பிட்ட முடிய வச்சுட்டு வந்துட்டா.
களிமண் இருக்க இவளுக தலையில நிறைய முடிய வளரும். ஏ கிப்பி, உன்னை யார் இறக்கி விட்டது? உன்கிட்ட எதுக்கு சொல்லணும்? நான் செத்தா கூட சொல்ல மாட்டேன்.
பைத்தியக்கார கிப்பி, செத்த புற சொல்ல முடியாது.
ஏக்கா, டயலாக் பேசதா நினைச்சு வாயில வந்தது போல எல்லாம் பேசிட்டு கிடக்கா. கிப்பி, முடியெல்லாம் ஒழுங்கா ஒதுக்கி கட்டிட்டு வந்துரு, இல்லனா முடியெல்லாம் காய்கறியில வந்து விழுந்துரும். கள்ளக்கூட்டத்துக்கு தலைவி, உன்ன போல ஒரு வில்லங்கம் பிடிச்சவள உலகத்துல நான் பார்த்தது இல்ல பாத்துக்கா. இனிமே அடிக்கடி பாப்பேன். உமாக்கு புருஷா வா பொண்டாட்டி ஒழுங்கா இருக்க சொல்லு பாத்துக்கா. என்ன ஒரு வீட்டுக்கு மேல தொங்க விட்டுட்டாங்க வந்திருக்கா.
உமா, இனி இந்த பொம்பளைய வீட்டுக்கு மேல தொங்க விடாதேனா கிணத்துல தள்ளி விட்டுரு.
குண்டனி கள்ளி கிப்பி, உச்சி கொண்ட ஃப்ரெண்டு உள்ள இருக்கா, உள்ள போ.
இப்பதான் தெரியுது புருஷன்காரனோ ஒழுங்கா இருந்தா இவ்வளவு ஒழுங்கா இருந்திருப்பாளுவா. ஏன் உன் புருஷன் ஒழுங்கா இருந்திருந்தா கக்கூஸ் கழுவி இருக்க மாட்டியோ? எக்ஸ்கியூஸ் மீ நெட்ட காலி, கொஞ்சம் தள்ளுங்க.
சரிங்க மேடம், தள்ளிட்டா போச்சு.
பைத்தியம் பிடிச்சவ, பைத்தியம் பிடிச்சவ, இப்ப எதுக்கிட்டு என்ன தள்ளுன? முழுமண்டல் முழுமண்டல், நீ தானடி எக்ஸ்கியூஸ் மீ கொஞ்சம் தள்ளுங்க அப்படின்னா. ஏன்டி மண்டல், உள்ள போறதுக்கு கொஞ்சம் வழி விடுங்க தள்ளுங்கன்னு சொன்னேன்டி. அப்படி ஒழுங்கா சொல்லிருக்கணும், மொட்டையா சொன்னா எங்களுக்கு என்ன புரியும்? எம்மா, அடி வாங்கி அடி வாங்கி இன்னும் 5 வருஷத்துல செத்துருவேன் போல இருக்கே. கிப்பி, சிலரெல்லாம் 10 பேருக்கு உயிரை வாங்குறதுக்குன்னே இருப்பாவ, அவையெல்லாம் சீக்கிரம் சாவ மாட்டாவ, நீ பயராத. வரும்போது ஒழுங்காதான் இருந்தாலும் அமைதியா, இப்ப வாய் குலைச்சு கடல் வரைக்கும் எல்லாம் நீந்துட்டே போகுது. இப்படி கஷ்டப்படாததுக்கு கிரைண்டர்ல போட்டு அரைக்கலாம்ல. சாந்தி, கிரைண்டர்ல அரைச்சா இந்த டேஸ்ட் வராது. வா, ரெண்டு உலக்கு போட்டு பாரு. எம்மா, என்னால முடியாதும்மா. கிப்பி, எப்படி இறங்கி வந்த? உச்சி குடுமி, கள்ள கூட்டத்தோட கூட ஜோடி சேர்ந்துட்ட போல. கிப்பி, உன்னை அந்த கிழவி கொன்னு போட்டிருப்பான்லாம் நினைச்சேன். திரும்ப வர மாட்டேன்னு சொல்லிட்டு தான் இந்த கள்ள கூட்டத்தோட கூட சேர்ந்தியோ? கல்யாண வீட்டுல இடிக்குது அரைக்குதுன்னு வேலை இருக்கும், அதான் வந்து செய்யும். ஒண்ணு போலயா? இவ கூட சேர்ந்தா என்ன கக்கூஸ் கழுவுக்கு தான் விடுவா. என்கிட்ட இருந்து வாங்குன 50,000 ரூபாய் எப்ப தருவ உச்சி குடுமி? எம்மா கிறுக்கி மண்டைய உடைச்சா. அண்ணாச்சா, நீ இல்லாத நேரம் அந்த கள்ள கூட்டங்க உனக்கு எதிரா ஏதோ முடிவு எடுக்குதுன்னு தெரிஞ்சுதான் அதோட கூட நல்லவள மாதிரி போய் இருக்கேன். ஆமா, இத நான் நம்பேன். கள்ளி, ஒழுங்கா நான் 50,000 ரூபாய் எடுத்து வை. அப்ப இந்த 50,000 ரூபாய கொடுத்து மிரட்டி தான் அவ்வளவு பக்கம் வச்சிருக்கியோ? உச்சி குடுமி, 50,000 ரூபாய்க்கு வேண்டி அவ வீட்டு கக்கூசே கழுவ போயிருக்க பாத்தியா? ஒரு நாள் அவ கூட சேர்ந்து எள்ளு போல கக்கூஸ் கழுவுக்கு ஹெல்ப் பண்ணேன். அதுக்கு என் யாரையே கக்கூஸ் கழுவி நாக்கிட்டாளுவா. சாப்பிட்டுட்டு கை கழுவுறதுக்கே 2 மணி நேரம் வேணும். இப்படி இவிய மட்டும் கை கழுவுனா போதும், வேற யாரும் கழுவாண்டாம். பைத்தியக்காரி, ஏன் இப்படி எல்லாம் பண்ணிய? ஏட்டி நெடுவாலி, உனக்கு அறிவு இருக்காட்டி? எல்லாரும் கை கழுவி விட்டு தண்ணியில அவ தள்ளி விட்டுருக்க. வசந்தி அக்கா, நீங்க சும்மா இருங்க அக்கா, ஒரு 2 நிமிஷம் காத்துட்டு நிக்க மாட்டாளோ? அதுக்கு முன்னாடி அவசரம், கல்லுக்கு மேல யாரு நிக்கா? ஏன்டி நான் என் வேலையை பார்த்துட்டு இருந்தாலும் இதுக்குள்ளாடியே தள்ளி விடுதியா? சரி கிப்பி பாட்டு கிறுக்கு தெரியாம பண்ணிட்டா, இறங்கி வா. ஏக்கா, இவளையெல்லாம் பாவம் பார்க்காதுங்க. உங்களுக்கு வச்சிருக்க தியார பத்தியெல்லாம் கள்ள கூட்டத்துக்கு தலைவி. சரி வாட்டி, சீக்கிரம் கிளம்புவோம். காலையில தான் நிச்சயம் பலமா வச்சிருக்கா. அவ நிச்சயம் பலம் முடிஞ்சு பிறகுதான் கல்யாணம். சீக்கிரம் கிளம்பிட்டு வராண்டாமா காலையில.